டெஸ்லா நிறுவனத்துடைய தலைமை செயல் அதிகாரி மற்றும் சிஇஓ என்று அழைக்கப்படக்கூடிய எலான் மஸ்க் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு ஒரு ட்வீட் போட்டிருந்தார் தன்னுடைய எக்ஸ் வலைதள பதிவில். அதாவது நான் வந்து இந்தியாவிற்கு தொழில்முறை சுற்றுப்பயணமாக வரப்போகிறேன் அப்படின்னு ஒரு பதிவை வந்து தன்னுடைய எக்ஸ் வலைதள பதிவில் போட்டிருந்தார். இது வந்து இந்தியாவுடைய கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரியிலே மத்தியிலும் அரசியல் பிரமுகர்கள் மத்தியிலும் தொழில் முனைவோர் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐந்து மில்லியன் டாலர் அளவுக்கு முதலீடு செய்ய தயாராக இருந்தது. இது இந்திய தொழில்துறையில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்கும், மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி தொழில்துறை மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் பார்க்கப்பட்டது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்லா நிறுவனம் முழுவதுமாக ஒரு மின்னணு கார், அதாவது ஒரு பேட்டரி வெஹிக்கிள் இந்தியாவில் வந்து தன்னுடைய உற்பத்தியை தொடங்கும் போது அதற்கு தேவையான செமி கண்டக்டர்ஸ், இந்த ஐசி சிப் போன்றதெல்லாம் அந்த தொழிலெலாம் மிகப்பெரிய அளவில் முன்னேறும் அப்படின்னு சொல்லி தொழில் முனைவோர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பார்க்கப்பட்டது. மேலும் ஆளக்கூடிய பாஜக அரசும் இந்த எலான் மஸ்குடைய அந்த தொழில் திட்டத்தை வைத்து இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பில் இருந்தாங்க. மேலும் இந்த ஆலையை கைப்பற்றுவதற்கு, அதாவது இந்த காலையை எப்படியாவது சென்னையில், அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டில் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் மிகப்பெரிய அளவில் அவருடைய டீமை திரட்டி அதற்குண்டான வேலைகள்லாம் இறங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீரென்று எலான் மஸ்க் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதள பதிவில் தற்காலிகமாக என்னுடைய பயணத்தை நான் வந்து ஒத்தி வைக்கிறேன், அதாவது இந்த வருடத்தோட இடையில், அதாவது மிடில் ஆஃப் this year அப்படிங்கிற அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காரு. மிடில் ஆஃப் this இயரில் வந்து என்னுடைய பயணம் இருக்கும். ஏன் வந்து எலான் மஸ்க் திடீரென்று தன்னுடைய பயணத்தை ஒத்தி வைத்தார்? அதாவது அவருடைய பயண திட்டத்தின்படி அவர் இன்று மாலை அல்லது நாளை அதிகாலை இந்தியாவில் இருக்கணும். ஆனால் திடீரென்று அறிவிப்பதற்கு என்ன காரணம்? எலான் மஸ்க் அவர்கள் குஜராத்தில் வந்து தன்னுடைய கார் தொழிற்சாலை தொடங்குவதற்கு நிர்பந்திக்கப்பட்டார். மேலும் எலான் மஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கூட கூட்டு வைத்து தன்னுடைய கார் தொழிற்சாலையை இங்கே இந்தியாவில் திறக்க முன் வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானியுடைய ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஆட்டோமொபைல் சம்பந்தமான கார் தயாரிப்புலையோ அல்ல அது சார்ந்த துணை இதிலே எந்தவித ஒரு உற்பத்தி விஷயத்திலுமே அவர்கள் இல்லை, எந்த தொழில் அவர்கள் இல்லை. அப்பேற்பட்ட நிலையில் எலான் மஸ்க் அவருடைய டெஸ்லா காருங்கிறது ஒரு சந்தை மதிப்பு மிகுந்த it's a brand வேல்யூடைய வெஹிக்கிள். So அந்த நிறுவனம் வந்து ஆட்டோமொபைல் துறையில் எந்தவித ஒரு அனுபவமும் இல்லாத ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கூட ஏன் கூட்டு வைக்கணும்? இப்படி பல்வேறு கேள்விகள் நம்ம மத்தியில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதற்குண்டான விடையாகத்தான் இந்த நிகழ்ச்சி அமைய போகுது. நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கடந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு அரசுமுறை பயணமாக அமெரிக்க அரசால் அழைக்கப்பட்டு அங்கு போயினார். அவருக்கு அவர் மிகப்பெரிய கௌரவம் கொடுக்கப்பட்டது அமெரிக்க அரசாலும். மேலும் அமெரிக்க நாடாளுமன்றத்திலும் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் உரை நிகழ்த்தினார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்பட்டது. அந்த சமயத்தில் அவர் அமெரிக்காவில் தலை சிறந்த தொழிலதிபர்கள், தலை சிறந்த நிறுவனங்களுடைய சிஇஓக்கள், சிஎஃப்ஓக்களை எல்லாம் சந்தித்து பேசுகிறார். அதில் ஒருவர் தான் எலான் மஸ்க் டெஸ்லா நிறுவனத்துடைய தலைவர். அப்பொழுது மோடி அவர்கள் எலான் மஸ்க்கு வேண்டுகோள் விடுத்தார், உங்களுடைய கார் தயாரிப்பு நிறுவனத்தை நீங்கள் வந்து இந்தியாவில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அதற்கும் அவர் சரி என்று சொன்னார். ஆனால் சொல்லிவிட்டு மோடி இந்தியா திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க் ஒரு ட்விட்டரில் ஒரு பதிவை போடுறார். அதாவது தற்போது எக்ஸ் வலைதள பதிவில் ஒரு பதிவை போடுகிறார். என்ன அப்படின்னா, இந்தியா போன்ற நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான வரி விதிக்கப்படுகிறது. டேக்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. அது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் டேக்ஸ்லாம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் நாங்கள் காரை உற்பத்தி செய்து மக்களுக்கு விற்றோம் என்றால் அதனுடைய விலை மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஸோ இதனால் வந்து இந்தியாவுடைய சந்தையை நாங்கள் வந்து மீட் பண்ண முடியாது. மக்கள் வந்து விலை அதிகம் என்றதுனால வாங்க மாட்டாங்க. ஸோ வரிகளை குறைத்தால் நாங்கள் வந்து உற்பத்தி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பதிவை வந்து ட்விட்டரில் போட்டார். இந்த பதிவு ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. கார்ப்பரேட் நிபுணர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா வந்து ஒரு அதிக வரி விதிக்கக்கூடிய நாடு, இந்தியா தன்னுடைய வரியை குறைக்கணும் அப்படின்லாம் ஒரு பரபரப்பாக நிறைய பேர் ட்வீட்லாம் போட்டாங்க. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு இருபது நாட்களுக்கு முன்பு சொன்ன எலான் மஸ்க் இன்று தன்னுடைய பயணத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக ட்விட்டரில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதாவது எக்ஸ் வலைதள பதிவில் சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் உலகிலையும் இண்டஸ்ட்ரீஸ் மத்தியிலும் தொழில் முனைவோர்கள் மத்தியிலும் எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மிடில் ஆஃப் the இயரில் நான் வர்றேன். அந்த பதிவு அந்த வார்த்தையை தான் நான் ரொம்ப முக்கியமாக கவனிக்கிறேன். மிடில் ஆஃப் the இயரில் வந்து நான் இந்தியாவுக்கு வருவேன், இது ஒரு தற்காலிக ஒத்தி வைப்பு தான் அப்படின்னு அவர் போட்டிருக்காரு. ஏன் வந்து அவர் ஒத்தி வைக்கணும்? ஒரு பிரதமரை சந்தித்து நாளைக்கு பேசணும் அப்படிங்கும்போது பிரதமர் எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பில் இருந்திருப்பார். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துடைய தலைவர் எலான் மஸ்க் அப்படிங்கிறது உலக அளவில் பெயர் பெயர் பெற்றவர். அவர் வருவாருங்கும்போது அதை வைத்து மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் செய்யணும் அப்படின்னு தான் மோடியுடைய அரசு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்களுக்கே தெரியும். நான் இல்லை என்றாலும் கண்டிப்பாக அவருக்கு அரசியல் பேசுவார். ஏன்னா கடந்த முறை பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் பில் கேட்ஸ் வரும்போது மோடி எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மோடி வந்து பில் கேட்ஸுக்கே வந்து சில விஷயங்களை சொல்கிற மாதிரிலாம் ஃபோட்டோஸ் வெளியே வந்தது. இந்த ஆப்ஸை பற்றி சொல்கிற மாதிரிலாம் வந்து விஷயங்கள் வந்து வெளியே வந்தது. எலான் மஸ்க் வந்தால் விடுவாங்களா? சும்மா விடுவாங்களா? பயங்கரமாக விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். பட் ஆனால் எலான் மஸ்க் நான் வரல, மிடில் ஆஃப் the இயரில் தான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பொதுவாக இதில் ரெண்டு விஷயங்களை நம்ம வந்து பார்க்கணும். எலான் மஸ்க் வந்து முகேஷ் அம்பானியோடைய ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தோடு கூட்டு வைத்து, அதாவது டையப் வைத்து கார் உற்பத்தியை தொடங்க போவதாக செய்திகள் வருது. அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளும் நடந்தது. அது உண்மையான விஷயம்தான். ஆனால் நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கார் சார்ந்த உற்பத்தி தொழிலில் எங்கேயுமே இல்லை. அவர்கள் எங்கே ஒருமே ஒரு டாட்டா போல எந்த ஒரு காரையும் தயாரிக்கவில்லை. அதற்குண்டான உதிரி பாகங்கள் தயாரிப்பதோ இல்லை அதை சார்ந்த துணை நிறுவனங்கள் நடத்துவதோ இல்லை. அவர்கள் முழுவதும் பெட்ரோலியம் ரிஃபைனரிஸ் மற்றும் டெலிகாம் இண்டஸ்ட்ரீஸில் இருக்காங்க. மேலும் அதை சார்ந்த சில துணை பல நிறுவனங்களில் இருக்கிறாங்க, ஃபினான்ஷியல் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறாங்க. இந்த மேனுஃபேக்சரிங் செக்டாரில் அதுவும் ஆட்டோமொபைல் ரிலேட்டடில் அவங்க இல்லை. ஸோ டெஸ்லா வந்து ஏன் ஒரு தன்னுடைய துறை சார்ந்த ஒரு அனுபவமே இல்லாத ஒரு நிறுவனத்தோட ஏன் கூட்டு வைக்கணும்? இப்போ டெஸ்லா வந்து டாடா கூட கூட்டு வைக்குது, டாடா மோட்டார்ஸ் கூட கூட்டு வைக்குது அப்படின்னா ஓகே, சால சிறந்த ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் நானே பரவாயில்ல. டெஸ்லா வந்து ஹுண்டாய் கூட கூட்டு வைக்கலாம், டெஸ்லா வந்து எம்ஜி கூட கூட்டு வைக்கலாம், பல்வேறு நிறுவனங்கள் இருக்குது. ஆனால் ஆட்டோமொபைல் துறையில் எந்தவித ஒரு அனுபவமே இல்லாத, கார் உற்பத்தி சாராத ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தோடு டெஸ்லா நிறுவனம் ஏன் கூட்டு வைக்கணும்? இங்கே தான் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேக கேள்வி எனக்கு வருது. ஒருவேளை டெஸ்லா நிறுவனத்துடைய தலைவர் ரிலையன்ஸ் நிறுவனத்தோட கூட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் வரும், உங்களுக்கும் வரும். ஏன்னா எந்தவித ஒரு அனுபவமே இல்லாத ஒரு கம்பெனி கூட ஒரு உலகத்தின் தலை சிறந்த நிறுவனம் வந்து கூட்டு வைக்கி அப்படின்னு சொன்னால் யாராவது வந்து நம்புவாங்களா? ஸோ அதில் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் எல்லாருக்குமே ரைஸ் ஆகுது. ஸோ இதற்கு பின்னாடி எதுவும் அரசியல் கைகள் இருக்குமோ, ஏதாவது ஒரு இரும்பு கரம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழத்தானே செய்யும். இது நமக்கு எழக்கூடிய முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, டெஸ்லா நிறுவனம் குஜராத்தில் வந்து ஆலை அமைக்க அழுத்தம் கொடுக்கப்பட்டது, குஜராத் மாநிலத்தில் கார் தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்க அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத மாதிரி செய்திகள் வருது. பட் இந்த செய்திகள் எதுவுமே உறுதிப்படுத்தப்படவில்லை. வரக்கூடிய செவி வழி செய்திகள் மற்றும் இணையதளத்தில் வெளியாகக்கூடிய செய்திகள் தான். பட் ஒருவேளை எலான் மஸ்க் வந்து கூட அதை விரும்பாமல் இருக்கலாம். இந்தியாவின் டெட்ராய்டு என்று சொல்லப்படக்கூடிய தமிழகம் பல்வேறு கார் தயாரிப்பு நிறுவனங்கள், two wheeler industries, electric vehicle industries மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் தான் குமிஞ்சு கிடக்கு. பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் ஓலா, பார்த்தீங்கன்னா வேலூரில் இப்போ டாடா மோட்டார்ஸுடைய இன்னொரு பிளான்ட் வருது. அதே மாதிரி தூத்துக்குடி எடுத்துக்கிட்டிங்கன்னா வின்ஃபாஸ்ட், வியட்நாமை சேர்ந்த மின்சார வாகன தொழிற்சாலை மிகப்பெரிய அளவில் லேண்ட் அக்வயர் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இப்பேற்பட்ட தொழிலை ஒரு கார் தயாரிப்பில், அதுவும் மின்சார வாகனத்துறையில் உலக அளவில் முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் எப்படி யோசிக்கும் தெரியுமா? எனக்கு இந்த ஆட்டோமொபைல் துறையில் ஒரு இருபது வருட அனுபவம் இருக்குது. குறிப்பாக ஓஇஎம் என்று சொல்லக்கூடிய கார் தயாரிப்பு நிறுவனங்களில் டைரெக்டாக நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், மார்க்கெட்டிங் துறையில் இருந்திருக்கிறேன். ஸோ அதனால் சொல்கிறேன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு கார் நிறுவனம் இந்தியாவில் கால் தடம் பதிக்குன்னா எங்கே வெண்டர்ஸ் நிறையா இருக்காங்களோ, அதாவது உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் எங்கே இருக்கோ அங்கே தான் வந்து அவர்களுடைய தொழிற்சாலை அமைப்பாங்க. ஏன்னா அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு அவங்களுடைய ஷெடியூலுக்கு ஏற்ற அப்புறம் அவங்களுடைய உற்பத்தி எப்போ ஒரு மாதம் நானூறு வண்டி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா உதாரணத்துக்கு அதற்கேற்றால் போல் உதிரி பாகங்களை சப்ளை பண்ணணும். அதற்கு பக்கத்தில் யார் வெண்டர்ஸ் இருக்கா, எங்கேருந்து சீப்பாக கிடைக்குது, எங்கே வெரி குயிக்காக வரும் டிரான்ஸ்போர்ட், ஸோ இதெல்லாம் பார்த்து தான் அவங்களுடைய ஃபேக்ட்ரியை வந்து கட்டுவாங்க. இதுதான் அடிப்படை. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் வந்து தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டில் மறைமலை நகரில் ஃபோர்டு நிறுவனத்துடைய ஆலை மூடி தான் கிடக்கு. ஒருவேளை எலான் மஸ்க் அதை கூட வாங்கலாம், வாங்கி அதை சீர்திருத்தம் செய்து மின்சார வாகனத்தை அங்கே தயாரிக்கலாம் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். பட் எனக்கு தெரிந்து அவருடைய முதல் தேர்வு வந்து எதுவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா ரெண்டாவது, தமிழ்நாடு, இது ரெண்டாவது தான் இருக்கும். இந்த குஜராத்துக்கு அவர் செல்வாரா அப்படின்னு தெரியல. ஒருவேளை அரசியல் அழுத்தங்கள் இருந்தால் வேணால் குஜராத்துக்கு செல்லலாம். பட் அவருடைய முதல் தேர்வு எனக்கு தெரிஞ்சவரை மகாராஷ்டிரா அல்லது தமிழ்நாடு, இந்த ரெண்டு மாநிலங்களில் எதையாவது ஒன்றைத்தான் அவர் தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்குது. தமிழகத்தில் அதற்குண்டான வாய்ப்புகள் பிரகாசமாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா தமிழக முதல்வருடைய அந்த தொழில் முனைவருடைய அப்ரோச் பண்ணுற போக்கு, மேலும் இங்கே அதற்கு வசதி வாய்ப்பாக பல்வேறு வெண்டார்ஸ்கள் இருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கார் தயாரிப்பு நிறுவனம் எப்படி தன்னுடைய சப்ளையர்களை தேர்ந்தெடுக்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் தான் அவங்களுடைய ஃபேக்ட்ரி இருக்கணும். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து மெட்டீரியலை சப்ளை பண்ண முடியும். முந்திலாம் ஒரு கார் தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து நாட்கள் இருபது நாட்களுக்கு வேண்டிய பொருட்களை வந்து ஸ்டாக்கில் வைப்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. மேக்ஸிமம் வந்து ten days fifteen days stock தான். ஏன்னா அதனோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு வெண்டார் பார்க்காகவே கிரியேட் பண்ணுறாங்க. அதாவது இப்போது ஒரு கார் தயாரிப்பு தொழிற்சாலை வருது அப்படின்னா உள்ளவே அவர்களுடைய வெண்டர்களுக்கு இடங்கத்தை கொடுத்துட்றாங்க. நீ இங்கே இவ்வளோ பண்ணிக்கோ, இங்கே எனக்கு நட்டு போல்ட்டை தயாரித்து கொடு, நீங்கள் எனக்கு ஸ்ப ஸ்ப்ரிங்ஸ் தயாரித்து கொடு, நீங்கள் எனக்கு சாக் அப்சர்வர் தயாரித்து கொடு, அவர்களுக்கு இடம் கொடுத்து ஒரு வெண்டார் பார்க்காகவே கிரியேட் பண்ணி உற்பத்தி பண்ணுறாங்க. அதற்கு முழு உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வல்லம் வடகாலில் இருக்கக்கூடிய யமஹா மோட்டார் தொழிற்சாலை, டூ வீலர் தொழிற்சாலை, அவங்க வந்து ஒரு வெண்டார் பார்க் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இயங்கக்கூடிய ஒரு க பைக் தொழிற்சாலை, வாகன தொழிற்சாலை. ஸோ அப்படித்தான் வந்து எல்லாருமே இயங்குறாங்க. ஒரு யமஹாவே அப்படி இயங்கும்போது டெஸ்லா ஒரு மாபெரும் நிறுவனம், கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் அவங்க அதெல்லாம் யோசிச்சிருப்பாங்க, அதை சொல்லவே தேவையில்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் எலான் மஸ்க் தன்னுடைய பயணத்தை வந்து தற்காலிகமாக ரத்து பண்ணியிருக்கார். மேலும் அவர் சொல்லியிருக்க வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிடில் ஆஃப் the இயரில் தான் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதற்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கணும், தற்போது இருக்கக்கூடிய அரசு ஒரு காபந்து அரசு. அதாவது எந்தவித திட்டங்களையும் எதையுமே வந்து அவர்கள் செய்ய முடியாது. அவர்கள் தாக்கல் செய்த அந்த பட்ஜெட் கூட மூன்று மாதங்களுக்கான பட்ஜெட் தான். அடுத்து எந்த அரசு ஆட்சி அமைக்கப் போகிறதோ அந்த அரசு தான் வந்து முழுமையான ஒரு பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்யும். அதுதான் வந்து ஒரு நிலையான அரசாக இருக்கும். ஸோ இந்த விஷயம் நமக்கே தெரியும் போது எலான் மஸ்க்கு தெரியாமலா இருக்கும். ஸோ அவர் கூட யோசித்திருக்கலாம், இந்தியாவில் வந்து தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது, ஜூன் நாலாம் தேதி தான் என்ன போகிறாங்க, ஸோ ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிக்கிட்டோம், புதிய அரசு அமைந்து கொள்ளட்டும், அதற்கப்புறம் நம்ம போய் பேசிக்கொள்ளலாமே அப்படின்னு கூட அந்த அடிப்படையில் அவர் ஒரு முடிவு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்பொழுது பேசிவிட்டு நாளைக்கு வந்து மோடியுடைய அரசு இல்லாமல் போய்விட்டது என்றால் புதிதாக அமையக்கூடிய அரசுகிட்ட பேசணும். ஸோ புதிதாக ஒரு அரசு அமைந்த உடனே நம்ம போய் நம்முடைய தொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு கூட அவர் யோசித்திருக்கலாம். ஸோ என்னை பொறுத்தவரை எலான் மஸ்க்கு கண்டிப்பாக எல்லாம் தெரியும். இந்தியாவில் நடக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடுகள், இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள். அவர் வந்து ஒரு ஒரு டெமோக்ராட்டிக் பர்சன், அதாவது ஒரு ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய ஒரு மனிதராகத்தான் அவருடைய பதிவுகளும் சமூக வலைதள பதிவுகளும் அவருடைய செயல்பாடுகளுமே இருந்திருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மனிதர் தான் Elon Musk. So இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் எனக்கு தெரிந்தவரை மேற்கண்ட இந்த காரணங்களால் தான் வந்து எலான் மஸ்க் தன்னுடைய இந்தியாவிற்கான தொழில்முறை பயணத்தை தற்காலிகமாக மோடியை சந்திப்பதை இந்த காரணங்களுக்காக அவர் ஒத்தி வைத்திருக்கலாம் அப்படின்னு தான் என்னுடைய பார்வையாகப்படுது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் வந்தால் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வந்து பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்பு வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. உண்மையிலே பார்த்தீங்கன்னா டெஸ்லா நிறுவனம் உலக அளவில் ஒரு மிகப்பெரிய கடுமையான போட்டியை சந்தித்துக்கிட்டு இருக்கு. அதற்கு முக்கிய முக்கிய காரணம் என்னென்னா பிஒய்டி. பிஒய்டி அப்படிங்கிறது சைனா நிறுவனம். சென் இந்தியாவில் வந்து அவங்களுடைய கார் உற்பத்தியை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஜிஎம் மோட்டார்ஸ், குஜராத்தில் இருந்த ஜிஎம் மோட்டார்ஸுடைய ஆலையை அவர்கள் வாங்கி அவர்கள் வந்து இப்போ அவங்க வந்து மின்சார காரை துவங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பிஒய்டி நிறுவனம் டெஸ்லா நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய சவாலான நிறுவனமாக இந்தியாவிலும் பார்க்கப்படுது, உலக அளவிலையும் பார்க்கப்படுது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் டெஸ்லா நிறுவனம் தற்போது ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திச்சுட்டு இருக்கு, அதான் உண்மை. மேலும் அவர் தன்னுடைய பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எலான் மஸ்க்கு, எனக்கு வந்து டெஸ்லா நிறைய வேலைகள் இருக்கு, So heavy works in Tesla, அதனாலே என்னால் வர முடியல அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறார். இந்த டெஸ்லா நிறுவனம் அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய ஒரு தடுமாற்றத்தை சந்திச்சு கொண்டுட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். மேலும் அவருடைய பங்குச்சந்தை மதிப்புகளும் கடந்த சில மாதங்களாக குறைந்து கொண்டே வருகிறது, வீழ்ச்சி அடையில குறைந்து கொண்டே வருகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கு நிலவக்கூடிய அமெரிக்க மின்சார வாகன சந்தையில் நிலவக்கூடிய கடுமையான போட்டி. அதாவது டெஸ்லா நிறுவனத்துடைய கார்கள் கடந்த சில ஆண்டுகளில் சில பல பிரச்சனைகளை சந்தித்தது. சமூக வலைதள பதிவுகளில் நீங்கள் அதை பார்த்துருக்கலாம். அதாவது சார்ஜிங் இஷ்யூ, பேட்டரி வந்து நிறைய ஃபயர் ஆச்சு, நிறைய இஷ்யூஸ்லாம் நடந்தது. ஸோ இது வந்து நிறைய காரே அவங்க வந்து கால் பேக் பண்ணியிருந்தாங்க. அதாவது இஷ்யூஸ் இருக்க காரெல்லாம் திரும்ப கால் பேக் பண்ணி அதை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனா சீனா நாட்டுடைய சைனீஸ் கார்ஸ் வந்து நிறைய வந்து அமெரிக்காவில் இருக்குது. ஸோ அதனுடைய ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப சீப்பராக இருக்குது. சேம் இந்த டெஸ்லாவில் இருக்கக்கூடிய என்ன ஃபெசிலிட்டியுமே அந்த சைனீஸ் வெஹிக்கிள் எல்லாமே இருந்தது. ஸோ அமெரிக்க மக்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு தற்போது அவர்களோட காஸ்ட் அடிப்படையில் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அமெரிக்காலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது மிகப்பெரிய பணவீக்கம், அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய உணவு, உடை பெரிய அளவில் செலவு பண்ண வேண்டியிருக்கு. அது எரிபொருள் பெட்ரோலுக்காக மிகப்பெரிய அளவில் செலவு பண்ணுறாங்க. ஸோ இதனால் வந்து அந்த மக்கள் காஸ்ட் வைஸ் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து இந்த சீன நாட்டு கார்களை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து அவர்களுக்கு உருவாக்கியிருக்கு. உடனடியாக அந்த காருடைய விலைகளெல்லாம் அவர்கள் ரீவைண்ட், அதாவது ரிவேம்ப் பண்ணி வேறு மாதிரி ப்ரைஸை வந்து குறைக்கிறதுக்கோ இல்லை எங்கெங்கே கூட்டணுமோ அங்கே கூட்டி தேவையில்லாத இடங்களில் குறைக்கிறதுக்கும் அவர்கள் செய்யணும். அந்த வேலையில் அந்த நிறுவனம் தற்போது ஈடுபட்டு இருக்கு. அதற்குண்டான அழுத்தம் அந்த டெஸ்லா நிறுவனத்து மேலே இருக்குது. மேலும் இந்தியாவில் பிஒய்டி வந்துட்டாங்க. அவங்களுடைய கார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜில் கிட்டத்தட்ட ஐநூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து அறுநூற்றம்பது கிலோமீட்டர் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். மேலும் பிஒய்டி ஒரு சைனா நிறுவனம், அவங்களுடைய காஸ்ட் கட்டிங்லாம் பயங்கரமாக இருக்கும். மேலும் டெஸ்லா கார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான்.
டெஸ்லா நிறுவனம் அவங்க யூஸ் பண்ணுற டெக்னாலஜி வச்சுட்டு இந்தியன் மார்க்கெட்டில் வந்தாங்க அப்படின்னா அந்த காருடைய குறைந்தபட்ச விலை எனக்கு தெரிஞ்சு நாற்பது லட்சத்துக்கு கீழே இருக்காது. அந்த கார் வந்து சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம், எப்படி அந்த காலத்தில் மாருதி எயிட் ஹண்ட்ரட் வாங்கணும் எல்லாருக்கும் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பங்களுக்குலாம் ஒரு கனவாக இருந்தது. ஸோ அதே போல் தான் இந்த டெஸ்லா கார் வந்து கண்டிப்பாக மிடில் கிளாஸ் செக்மெண்ட்டை தொடாது. அது எல்லாமே ஹெச்என்ஐ கஸ்டமர், அதாவது ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த பணக்கார மக்களுக்கான ஒரு வாகனமாக இருக்குமே தவிர, ஏன்னா நாற்பது லட்சத்தில் ஒரு மக்கள் வந்து வாங்குவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வெரி லிமிட்டட் தான். அந்த car it's a com it's a competitor to B M W, Benz. So இந்த மாதிரி வெஹிக்கிள்காக ஒரு காம்படிட்டராகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இல்லை ஒருவேளை அவர்கள் விலையை குறைத்து பதினைந்து லட்சம் இருபது லட்சத்துக்கு கொண்டு வாங்க வந்தாங்கன்னா நம்முடைய இந்திய மக்கள் வாங்குவார்கள். இல்லை என்றால் அது வந்து ஒரு பணக்காரர்களுக்கான ஒரு வாகனமாக இருக்குமே தவிர மிகப்பெரிய அளவில் மார்க்கெட் ஷேர் வந்து கைப்பற்றுமா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகக்குரிய கேள்வி தான். ஏன்னா அவர்கள் யூஸ் பண்ணக்கூடிய டெக்னாலஜி அவ்வளோ hybrid technology, very advanced technology. So அதனால் அவர்களால் அந்த லோ ப்ரைஸுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சந்தேகம் தான். எப்படி ஆப்பிள் ஃபோனும் ஆண்ட்ராய்டு ஃபோனும் இருக்குது, ஆப்பிள் ஃபோனுடைய இதை வந்து நம்ம ஆண்ட்ராய்டில் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதே அளவுக்குள்ளது தான் வந்து இந்த Tesla car. So Tesla car வந்தால் இந்திய வாகன சந்தையில் ஒரு மாற்றம் ஏற்படும். மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சந்தேகம். வேலைவாய்ப்பு மக்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த வாகன ஆலையை ஏன்னா என்னுடைய தனிப்பட்ட பரிந்துரை என்ன அப்படின்னா, சென்னை போன்ற நகரங்களில் அமைக்காமல் மதுரைக்கு அந்த பக்கம் சாத்தூர், விருதுநகர், கோவில்பட்டி அந்த பகுதியில் அமைச்சிங்கன்னா இந்த தென்பகுதி மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வாழ்வாதாரமாக அமையும். அவர்களெல்லாம் வேலைவாய்ப்பு தேடி சென்னை, கோயம்புத்தூர், ஹோசூர், திருப்பூருக்கு தான் படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மதுரைக்கு அந்த பக்கம் சாத்தூர், விருதுநகர், கோவில்பட்டி சைடில் வச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு வசந்தம் மலரும். மேலும் தமிழக அரசு இதை கவனத்துடன் எடுத்து சென்று தென் மாவட்டங்களில் வச்சாங்கன்னா தென் மாவட்ட மக்களுடைய வாழ்வில் வசந்தம் வீசும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்தடைய வேண்டும் என்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.